வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் அடுத்த வாரத்தில் நூறு சதவிகிதம் லேப் டெக்னீஷியன் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஐநூறு டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்திய கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார் பல்வேறு துறைகளின் சார்பில் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் திட்டப்பணிகளை இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்து அடிக்கல் நாட்டுகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபதாம் தேதி காஷ்மீரில் இருந்து நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நேற்று ஒரே நாளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்ற கல்விக் கடன் முகாம்களின் மூலம் மொத்தம் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மாணவ மாணவிகளுக்கு முன்னூற்றி பதினைந்து கோடி ரூபாய் கல்விக் கடன் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று நாகப்பட்டினம் கடலூர் வேலூர் திருச்சி திருப்பூர் நாமக்கல் திருவண்ணாமலை கரூர் திருநெல்வேலி உள்ளிட்ட மேற்கண்ட இந்த பதினேழு மாவட்டங்களில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஃபாஸ்டேக் வழங்கும் வங்கிகளின் பட்டியலில் இருந்து பேடிஎம் பேமெண்ட் வங்கியை நீக்கியுள்ளது ஃபாஸ்டேக் நிறுவனம் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஐநூறாவது விக்கெட்டை பெற்ற கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவர்களுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார் இன்று ஸ்ரீஹரி ஹோட்டாவிலிருந்து ஜிஎஸ்எல்வி எஃப் ஃபோர்டீன் ராக்கெட் விண்ணில் ஏவப்பட உள்ளது மேலும் இந்நிலையில் பாதுகாப்பு கருதி மீனவர்கள் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று இரவு முதல் நாளை காலை வரை ஆவடித்தடத்தில் இயங்கும் பதினைந்து புறநகர் ரயில்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியாவின் நிலக்கரி உற்பத்தி ஜனவரியில் பத்து புள்ளி மூன்று சதவீதம் வளர்ச்சியை கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பாஜகவின் தேசிய குழு கூட்டம் டெல்லியில் இன்றும் நாளையும் நடைபெற உள்ளது நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் ஆண்டிற்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு வறுமையில் உள்ள குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் அறிவித்துள்ளார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கோரிய மனு மீதான விசாரணை வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் வருமான வரித்துறையினால் முடக்கப்பட்டுள்ள நிலையில் தீர்ப்பாயம் உத்தரவை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் மீண்டும் செயல்பட தொடங்கியது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு ஐந்து புதிய உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூற்றி எட்டு பேருக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று வழங்கினார் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் அல்லது ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொள்ளாத மாணவர்கள் விருப்பப் பாடம் எடுத்தால் அதில் முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என்றும் அடுத்த கல்வியாண்டு முதல் இந்த முறை அமலுக்கு வருகிறது என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது தூத்துக்குடியில் பதினாறாயிரம் கோடியில் அமைக்கப்படும் மின்சார கார் தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அடிக்கல் நாட்டுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது கிராமப்புற விளிம்பு நிலை மக்களின் கோரிக்கையை ஏற்று இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிற்கு முன்பு கட்டப்பட்ட இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீடுகளை இரண்டு கோடி ரூபாய் செலவில் பழுதுபார்க்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றினார் பாரத் மார்ட் என்னும் புதுமையான வணிக மையத்தை துபாயில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார் தில்லியில் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ள ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பங்கேற்க உள்ளார் வருகின்ற இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் தமிழ்நாட்டில் ஐடி மாநாடு நடைபெற உள்ளதாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்